அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின் இந்த துஆவை ஓதுவோம். குகைவாசிகள் ஓதிய துஆ. இந்த துஆவிற்கான மூன்று சிறப்புகள் இருக்கின்றது. அந்த சிறப்புகளையும் இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் நமக்கு வழங்கக்கூடிய அந்த பாக்கியத்தையும் பற்றித்தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஜும்ஆவுடைய நாளில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரத்துல் கஹ்ஃபை ஓதுவதை அவர்கள் வழமையாக வைத்திருக்கிறார்கள். இந்த சூரத்துல் கஹ்ஃபிலே இடம்பெறக்கூடிய மிக முக்கியமான ஒரு துஆ தான் குகைவாசிகள் ஓதிய துஆ. அந்த குகைவாசி இளைஞர்கள் ஓதிய துஆ எவ்வாறென்றால், அந்த ஊரிலே ஈமானோடு வாழ்ந்த அந்த இளைஞர்கள் அந்த அரசனால், அந்த கொடிய அரசனால் துன்புறுத்தப்படுகிறார்கள். அந்த இளைஞர்கள் அந்த ஊரை விட்டும் வெளியேறுகிறார்கள். வெளியேறி ஒரு குகையிலே அமர்ந்து இந்த துஆவை ஓதுகிறார்கள். எவ்வாறென்றால் அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், கிட்டத்தட்ட அந்த இளைஞர்களை அல்லாஹ் 309 வருடங்கள் அந்த குகையினுள்ளேயே அல்லாஹ் உறங்க வைத்ததாக குர்ஆன் கூறுகின்றது. அந்த இளைஞர்களுக்கு தெரியவில்லை அவர்கள் எத்தனை வருடம் உறங்கியது என்று. அவர்களுக்கு ஒரு நாள் உறங்கியதை போன்றுதான் இருந்தது. ஆனால் அல்லாஹ் 309 வருடங்கள் அந்த குகையிலேயே அந்த இளைஞர்களை அல்லாஹ் உறங்க வைத்து அல்லாஹ் அந்த இளைஞர்களை பாதுகாத்தான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது.
அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே சூரத்துல் கஹ்ஃப் என்று குகைவாசிகள் என்று அல்லாஹ் ஒரு சூறாவையே இறக்கி வைத்திருக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆவைத்தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக இமாம்கள் தஃப்சீர் எழுதுகிறார்கள். மூன்று விதமான பலன்களை இந்த துஆவிற்கு இமாம்கள் குறிப்பிடுகிறார்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதில் முதலாவது, யார் இந்த துஆவை ஓதுகிறாரோ அவர்களுக்கு அருள் அதிகமாக அல்லாஹ்வினுடைய அருள் அவர்களை வந்தடையும் என்று கூறுகிறார்கள். அதே போன்று இரண்டாவது கூறுகிறார்கள், நெருக்கடிகள் நீங்கும். அவருடைய வாழ்க்கையில் உள்ள நெருக்கடிகள், இக்கட்டான சூழ்நிலைகளை அல்லாஹ் இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் நீக்குகின்றான். மூன்றாவது என்னவென்றால், அவர் ஒரு விடயத்தை இழந்திருப்பார்கள், அந்த விடயத்தை விட பல மடங்காக அல்லாஹ் அதனை திருப்பிக் கொடுப்பான். அன்பார்ந்தவர்களே, இந்த மூன்று விடயங்களும் இந்த துஆவை ஓதக்கூடியவருக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆ. யக்கீனோடு இஹ்லாஸோடு நாம் இந்த துஆவை ஓதுவோம். அல் குர்ஆன் கூறக்கூடிய துஆ, சூரத்துல் கஹ்ஃபிலே இடம்பெறக்கூடிய துஆ, ரப்பனா ஆத்தினா மின் லதுன்க ரஹ்மத்தௌ வஹய்யி லனா மின் அம்ரினா ரஷதா. ரப்பனா ஆத்தினா மின் லதுன்க ரஹ்மத்தௌ வஹய்யி லனா மின் அம்ரினா ரஷதா. இந்த துஆவுடைய பொருள் என்னவென்றால், அல்லாஹ்விடத்திலே அதிகமாக நாம் அல்லாஹ்வினுடைய அருளை கேட்கின்றோம். அதே போன்று நம்முடைய காரியங்கள் அனைத்தையும் சீராக்குமாறும் இலகுபடுத்தி தருமாறும் நாம் அல்லாஹ்விடத்திலே இந்த துஆவின் மூலமாக கேட்கின்றோம். இதனைத்தான் அந்த குகைவாசி இளைஞர்கள் ஓதினார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு எவ்வாறு உதவி செய்தான்? 309 வருடங்கள் அல்லாஹ் அந்த குகையினுள்ளேயே உறங்க வைத்தான். அல்லாஹ் அவர்களை பாதுகாத்தான். அதே போன்று நாமும் யக்கீனோடு இஹ்லாஸோடு இந்த துஆவை ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் நமக்கும் உதவி செய்வான். இந்த துஆவிற்கான சிறப்புகள் கூறப்பட்டிருக்கின்றதோ அத்தனை சிறப்புகளையும் அல்லாஹ் நமக்கும் வழங்குவான். அல்லாஹ்வினுடைய அருள் கிடைக்கும். எல்லா புறத்திலிருந்தும் அல்லாஹ்வினுடைய அருள் நம்மை வந்தடையும். அதே போன்று நம்முடைய வாழ்க்கையில் உள்ள நெருக்கடிகள், இக்கட்டான சூழ்நிலைகளிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான். நாம் நெருக்கடியான சூழ்நிலைகளில் இருந்து கொண்டிருக்கின்றோமா? இந்த துஆவை ஓதினால் நிச்சயமாக அதிலிருந்து அல்லாஹ் நமக்கு தீர்வை வழங்குவான். அதே போன்று மூன்றாவது, நாம் ஒரு விடயத்தை இழந்திருந்தால் அந்த விடயத்தை விட பல மடங்கு சிறந்ததை அல்லாஹ் நமக்கு தருவான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது.
இந்த ஜும்ஆவுடைய நாளின் சிறப்புகளை பற்றி ஏராளமான ஹதீஸ்கள் இடம்பெற்றிருக்கின்றது. அதாவது இந்த உலகம் படைக்கப்பட்டதும் இந்த ஜும்ஆவுடைய நாளில், இந்த உலகம் அழியப் போவதும் இந்த ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த ஜும்ஆவுடைய நாள் வெள்ளிக்கிழமை வந்தால் ஒவ்வொரு உயிரினங்களும் பயத்தால் அஞ்சி நடுங்குகிறது, மனிதனை தவிர என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாட்களிலே முதன்மையான நாள் இந்த வெள்ளிக்கிழமையுடைய நாள். அதிகமாக நல்லமல்களை செய்வோம், அதிகமாக இஸ்திக்ஃபார்களை செய்வோம். இஸ்திக்ஃபார் செய்வதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பாவங்களை மன்னிக்கின்றான். அதே போன்று நம்முடைய அனைத்து பிரச்சினைகளையும் அல்லாஹ் இந்த இஸ்திக்ஃபாரின் மூலமாக நீக்குகின்றான். வெவ்வேறு விதமான பிரச்சினைகள் இருக்கலாம். நாம் இஸ்திக்ஃபார் செய்வதன் மூலமாக அத்தனை பிரச்சினைகளையும் அல்லாஹ் நீக்குகின்றான். நம்முடைய பிரச்சினைகளுக்கான தீர்வு இஸ்திக்ஃபாராக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்வோம். அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத் சொல்வோம். ஜும்ஆவுடைய நாள் நேர காலத்தோடு ஜும்ஆவிற்கு சென்று அந்த அமல்களிலும் நாம் கலந்து கொள்வோம். அதே போன்று அதிகமாக அல்லாஹ்விடத்திலே துஆக்களை கேட்போம். ஏனென்றால் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரம் இந்த நாளிலே இருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஜும்ஆவுடைய நாளில் ஒரு நேரம் இருக்கின்றது, அந்த நேரத்தில் நீங்கள் கேட்கக்கூடிய துஆக்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதாக அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அந்த நேரம் எது என்பது பற்றி இமாம்களுக்கிடையே பல கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றது. சில இமாம்கள் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின்னால் உள்ள நேரம் என்று குறிப்பிடுகிறார்கள். இன்னும் சில இமாம்கள் அதாவது ஜும்ஆவுடைய நேரம் என்று குறிப்பிடுகிறார்கள். அதிகமான இமாம்களின் கருத்து அந்த நாளினுடைய இறுதி பகுதி அசரிலிருந்து மக்ரிபுக்கு இடைப்பட்ட அந்த நேரம் என்று அதிகமான இமாம்கள் குறிப்பிடுகிறார்கள். எந்த நேரமாக இருந்தாலும் சரி, எல்லா நேரத்திலும் நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனைகளை செய்வோம். ஏதோ ஒரு நேரம் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரமாக இருக்கலாம். அந்த நேரத்தில் நாம் அல்லாஹ்விடத்திலே துஆக்களை கேட்டால் நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய துஆக்களையும் ஏற்றுக்கொள்வான். நமக்கும் அல்லாஹ் பதில் வழங்குவான். அல்லாஹ்வினுடைய உதவி நம்மையும் வந்தடையும். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.